Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எதிலும் குறை காண்பவர்களுக்கு எதையும் ரசிக்க தெரியாது. எல்லாவற்றையும் ரசிப்பவர்களுக்கு எதிலும் குறை தெரியாது. ஒரு முறை பொய் சொல்லி மாட்டிக்கொண்டு விட்டால் நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உரசி பார்க்கப்படும். கனவுகள் கலையும் போது, கண்கள் விழிக்கும் போது விடியல் பிறக்கும் என்பது தெரிந்தும் புரியாமல் கவலையில் சிக்கி கண் விழிக்க மறுக்கிறோம். கண் விழியுங்கள், புதிய கனவுகள் நமக்காக காத்திருக்கின்றன. இதுதான் வாழ்க்கை. உன்னுடைய கண்ணீரை யாரும் பார்க்க மாட்டார்கள். உன் கவலைகளை யாருமே கண்டுகொள்ள மாட்டார்கள். உன் வலியை யாரும் உணரவும் மாட்டார்கள். ஆனால் ஒரு தவறு செய்து பார், அதை விமர்சிக்க அனைவரும் வந்து விடுவார்கள். ஒருவர் இப்படித்தான் என்று முடிவான பிறகு அவர்களை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். சூழ்நிலை ஒரு நொறுங்கிய கண்ணாடி. நாம் ஒழுங்காக இருந்தாலும் அலங்கோலமாய் காட்டும். யாருடைய அன்பிற்காக நாம் மெழுகாக உருகி உருகி அழுகிறோமோ அவர்கள்தான் நம்மை நினைத்து கூட பார்க்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம் அவசரத்திற்கு ஏற்றாற்போல் இங்கு எதுவும் நடக்காது. சீக்கிரத்தில் கிடைப்பது சிறப்பாகவே இருக்காது. வாழ்க்கை கடினமில்லை, வாழ்வதும் கடினமில்லை. நம்மளை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிகவும் கடினம். எப்போது வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம் என நினைத்து விடாதீர்கள். சில உறவுகளின் அன்பு ஒருமுறை போனால் மீண்டும் கிடைக்காது. யாருக்காக நீ பாவம் பரிதாபம் பார்க்கிறாயோ அவர்களாலேயே நீ முதலில் அவமானப்படுத்தப்படுவாய். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.